Welcome to Kothanar 360. வாழ்க வளமுடன். இன்றைக்கு வீடியோவில் வீடு கட்டும்போது வீடு கட்டும் செலவை குறைக்க என்ன செய்ய வேண்டும், எந்தெந்த வேலைகளில் செலவை குறைக்கலாம், வீடு கட்டும் பொருட்களின் வேஸ்டேஜை குப்பையில் போடாமல் நமது வீட்டிற்கே எப்படி பயன்படுத்தி பணத்தை மிச்சப்படுத்துவது என்று ஒவ்வொன்றாக பார்க்கலாம். நிறைய டிப்ஸ் இருக்கு. வீடியோவை முழுமையாக பாருங்கள். நாம் வீடு கட்ட போகிறோம்னா வீடு கட்ட நாம் செய்யும் செலவு நம்முடைய லைஃப் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். ஏனென்றால் வீடு கட்டும் பணத்தை நாம் சிறுக சிறுக சேமித்து வைத்துத்தான் வீடு கட்டப் போகிறோம். நம்முடைய சேமிப்பு மட்டுமில்லாமல் பணப்பற்றாக்குறை காரணமாக வீடு கட்ட ஹோம் லோன் போட்டு பணத்தை வாங்கி வீடு கட்டி 15-20 வருடத்திற்கு இஎம்ஐ கட்டுவோம். இந்த மாதிரி கஷ்டப்பட்டு சேர்க்கிற பணத்தை தேவையில்லாத இடத்துல நீங்கள் அறியாமல் கூட செலவு செய்ய வாய்ப்பு இருக்குது. நாம் செலவு செய்யும் ஒவ்வொரு ரூபாயும் மிக முக்கியம். ஒவ்வொரு ரூபாயும் பார்த்து பார்த்து கவனமாக செலவு செய்யணும். இல்லைன்னா பணம் தண்ணி மாதிரி செலவாயிடும். முதல்ல நாம் வீடு கட்ட ஆரம்பிக்கும் முன் நமக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவான வீடு கட்டுனா போதும். கட்டுறது கட்டுறோம், லோன் போட்டு பெரிய வீடாக 2 மாடி கட்டிடலாம், ஒரே வேலையாக போயிடும் என்று நினைத்து பணத்தை விரயம் செய்ய வேண்டாம். கையில் பணம் இருந்தால் கட்டலாம். ஆனால் கடன் வாங்கி கட்டும்போது நமக்கு இப்போதைக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு மட்டும் கட்டுங்க, நல்லது. நீங்கள் பட்ஜெட்டில் வீடு கட்டும்போது ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர், அதாவது காலம் போஸ்ட் நிறுத்தி வீடு கட்டாமல், லோடு பேரிங் ஸ்ட்ரக்சர், அதாவது காலம் போஸ்ட் நிறுத்தாமல் கட்டும் வீட்டை கட்டுவது நல்லது. ஏன்னா காலம் இல்லாமல் கட்டுனா கூட G+1 ground floor மற்றும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் தாராளமாக கட்டலாம். காலம் போஸ்ட் அமைக்க கம்பி, கம்பி கட்ட கூலி, பாக்ஸ் அடைத்து கான்கிரீட் போடும் செலவு என்று பணம் மிச்சமாகும். முக்கியமாக உங்களுடைய இடத்தை ஒரு இன்ஜினியரிடம் காண்பித்து மண்ணின் தன்மைக்கேற்ப வீடு கட்டும் முறையை தேர்ந்தெடுப்பது நல்லது. வீடு கட்டும் இடத்தின் பூமி கெட்டி இல்லை என்றால் பேஸ்மெண்ட் லெவலுக்கு மட்டும் காலம் போஸ்ட் நிறுத்தி வீடு கட்டலாம். வீட்டின் சுவரை கட்ட செங்கல் பயன்படுத்தினால் ஒரு கல்லின் விலை 10 ரூபாய் முதல் 14 ரூபாய் வரை இருக்கு. செங்கல்லிற்கு மாற்றாக ஃப்ளையாஸ் பிரிக்ஸ் பயன்படுத்தினால் செலவு குறையும். ஒரு கல் 8 ரூபாய் முதல் கிடைக்கும். செங்கல்லினுடைய அதே ஸ்ட்ரென்த் இந்த கல்லிலும் இருக்கு. தாராளமாக இந்த கல்லை பயன்படுத்தலாம். வீடு கட்டும் செலவை குறைக்கலாம். முக்கியமாக நீங்கள் எந்த கல் பயன்படுத்தினாலும் அந்த கல்லினுடைய தரம் நன்றாக இருக்க வேண்டும். அனைத்து விதமான கல்லிலும் தரம் இல்லாத கல்லும் கிடைக்குது. பார்த்து வாங்குவது நல்லது. அடுத்து பேஸ்மெண்ட் நிரப்ப மேடை மண் வாங்கும்போது செம்மண் வாங்க வேண்டாம், விலை அதிகம். 3 லோடு வாங்கி தண்ணீர் ஊற்றி கூராடும்போது அரை லோடு அளவுக்கு மண் இறங்கும், அதாவது மண் கம்மியாகும். அதனால் பாறை மண் அல்லது கிணத்து மண் வாங்குனீங்கன்னா விலையும் குறைவு, மண்ணும் அதிகமாக குறையாது. அடுத்து சிமெண்ட் வாங்கும்போது பிபிசி சிமெண்ட் வாங்கி பயன்படுத்துங்க. ஒரு பேக் சிமெண்ட்டிற்கு 10 முதல் 30 ரூபாய் வரை விலை கம்மியாகும். நமது வீட்டிற்கு இதுவே போதுமானது. குறைந்தது 15 நாட்கள் தண்ணீர் கியூரிங் பண்ணிக்கோங்க, நல்லா ஸ்ட்ரென்த் கிடைக்கும். அடுத்து கம்பி டாப் பிராண்ட் பயன்படுத்தித்தான் நாம் வீடு கட்ட வேண்டும் என்றில்லை. டாப் பிராண்ட் அனைத்தும் விலை அதிகமாக இருக்கும். நாம் கட்டப்போவது அடுக்குமாடியோ மேம்பாலமோ இல்லை. அதனால் லோக்கல் பிராண்ட் ISI தரச்சான்று பெற்ற 500D 550D என்ற கம்பியை வாங்கி பயன்படுத்துங்க. ஒரு கிலோவிற்கு 10 முதல் 12 ரூபாய் வரை விலை குறையும். ஒரு கிலோவிற்கு 10 ரூபாய் என்றால் 1500 கிலோ 2000 கிலோ வாங்குவோம். அப்போ பெரிய தொகை மிச்சமாகும். அடுத்து வீட்டிற்கு உள்ளே தடுப்பு சுவர்கள் மட்டும் 4 இன்ச் சுவர்களாக கட்டுங்க, செலவு குறையும். வீட்டின் சுவற்றுக்கு பட்டி பார்க்க போறீங்கன்னா ஒரு கோட் ஒயிட் வாஷ் மட்டும் பண்ணிக்கோங்க, 2 கோட் தேவையில்லை. வீட்டிற்கு உள்ளே மட்டும் ஒயிட் வாஷ் செய்யாமல் கூட பட்டி பார்க்கலாம், செலவு குறையும். வீட்டின் ஜன்னல்களை மர ஜன்னல்களாக அமைத்தால் செலவு அதிகமாகும் மற்றும் பராமரிப்பு செலவும் அதிகம். அதனால் யூபிவிசியில் ஜன்னல் அமைச்சுக்கோங்க, விலையும் குறைவு, பராமரிப்பு செலவும் இல்லை. அடுத்து தண்ணீர் தொட்டி நிலத்தொட்டி கட்டும்போது இடம் இருக்கு என்பதற்காக பெரிய சைஸில் கட்டாதீங்க, அளவான சைஸில் இருந்தால் போதும். 3 முதல் 4 பேர் கொண்ட வீட்டிற்கு 6 முதல் 8000 லிட்டர் கொண்ட தொட்டி போதுமானது. 12,000 15,000 லிட்டர் தொட்டி எல்லாம் தேவையே இல்லை, செலவு அதிகரிக்க வேண்டாம். தண்ணீர் தொட்டி மற்றும் செப்டிக் டேங்க் இரண்டையும் வீட்டின் பேஸ்மெண்ட் கட்டும்போதே அமைத்து கொண்டால் குழி எடுக்கும் மண்ணை பேஸ்மெண்ட் நிரப்ப பயன்படுத்தி கொள்ளலாம். வீடு கட்ட தண்ணீர் சேமிக்கவும் பயன்படுத்தி கொள்ளலாம். வீடு கட்டும்போது வீடு கட்ட பயன்படுத்தப்படும் பொருட்களின் கட்டுமான வேஸ்டேஜை திரும்பவும் வீட்டிற்கே பயன்படுத்துவதன் மூலமாக பணத்தை மிச்சப்படுத்தலாம். நாம் வீடு கட்டும்போது வேஸ்டேஜ்னு வர்றது முதல்ல செங்கல் தான். அரைக்கல், கால்கல், எலக்ட்ரிக்கல் மற்றும் பிளம்பிங் வேலை செய்ய சுவற்றில் காடி எடுக்கும் வேஸ்ட் என அனைத்து செங்கல் வேஸ்டேஜை மொட்டை மாடியில் சுருக்கி போட பயன்படுத்தி கொள்ளலாம். சுருக்கி வாங்கும் செலவு அரை இன்ச் ஜல்லி வாங்கும் செலவை குறைக்கலாம். அடுத்து கலவை கலந்த இடத்தை சுத்தம் செய்யும் போது, வேலை செய்த இடத்தை சுத்தம் செய்யும் போது குப்பையுடன் மணல் அதிகப்படியாக இருக்கும். அந்த மணலை குப்பைகளை நீக்கிவிட்டு 1.5 இன்ச் ஜல்லி காங்கிரீட் போடும்போது பயன்படுத்தலாம். சுருக்கி கலவையில் கலந்து போட்டால் இந்த மணலை பயன்படுத்தி கொள்ளலாம். 1.5 இன்ச் ஜல்லி காங்கிரீட் முதல்லையே போட்டுருவோம்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நான் சொல்கிறது வீட்டிற்கும் காம்பவுண்டிற்கும் இடையே உள்ள இடத்தை 1.5 ஜல்லி போட மற்றும் கேட்டிற்கு முன் டேப்பர் அமைக்க பயன்படுத்தலாம். அடுத்து லிண்டல் காங்கிரீட், பீம் காங்கிரீட் போடும்போது பலகை சைடு விரிந்து சுவர் மட்டத்திற்கு வெளியே வந்தால் அந்த காங்கிரீட்டை சிப்பிங் செய்து அகற்றுவோம். அப்படி அகற்றப்படும் காங்கிரீட் துண்டுகளை சேமித்து வைத்து 1.5 ஜல்லியுடன் கலந்து பயன்படுத்தலாம். 1.5 ஜல்லியின் செலவை குறைக்கலாம். மணல் மற்றும் ஜல்லி இறக்கும்போது தார்பாய் அல்லது சிமெண்ட் சாக்கை விரித்து பரப்பிவிட்டு அதன் மேல் மணல் மற்றும் ஜல்லியை இறக்க வேண்டும். மணலை சுற்றியும் கல்லை வைத்து அடுக்கி வையுங்க. பொருட்கள் வேஸ்டாவதை தவிர்க்கலாம். நமக்கு மிச்சமாகும் ஒவ்வொரு ரூபாயும் மிக முக்கியம். வீட்டின் பரப்பு காங்கிரீட் போடும்போது முடிந்த அளவிற்கு பரப்பிலேயே எலக்ட்ரிக்கல் பைப்லைன் போட்டுவிடச் சொல்லுங்க. இல்லை என்றால் ஒரு சுவற்றிலிருந்து இன்னொரு சுவற்றுக்கு காடி எடுத்து பைப் பதிக்க வேண்டியது வரும். அப்பொழுது பைப் மற்றும் வயரின் தேவை அதிகமாகும், செலவும் அதிகமாகும். சுவிட்ச் பாக்ஸ் எங்கெங்கே இருக்க வேண்டும் என்று சுவற்றை பூசும் முன்னரே அமைத்து விடுங்க. இல்லை என்றால் சுவர் பூசிய பிறகு காடி எடுத்து அமைத்தால் அந்த இடத்தை ஃபினிஷிங் செய்ய மெட்டீரியல் ப்ளஸ் கூலி என்று 2 மடங்கு செலவு அதிகமாகும். அதனால் வீட்டின் சுவற்றை பூசுவதற்கு முன் நன்றாக யோசித்து குடும்ப உறுப்பினர்களிடம் மற்றும் எலக்ட்ரிஷியனிடம் கலந்து ஆலோசித்து பிறகு சுவிட்ச் பாக்ஸ்களை அமைத்த பிறகு பூச்சு வேலைகளை தொடங்குங்கள். வீட்டிற்கு பிளம்பிங் வேலைகள் செய்யும் போதே வாட்டர் லைன், வேஸ்ட் லைன் அனைத்தும் பிளான் செய்து தளம் மற்றும் டைல்ஸ் போடுவதற்கு முன் அமைத்து கொள்ள வேண்டும். டைல்ஸ் ஒட்டிய பிறகு யோசித்தால் பணச்செலவு அதிகரிக்கும், நஷ்டம் உங்களுக்குத்தான். தண்ணீர் தொட்டிக்கு சென்ட்ரிங் அடித்து காங்கிரீட் போடும்போது கம்பி கட்டுவதற்கு முன் இந்த மாதிரி விலை குறைவான பாலித்தீன் பேப்பர் உபயோகித்தால் சீலிங் பூச வேண்டியது வராது, மெட்டீரியல் ப்ளஸ் கூலி மிச்சமாகும். வீட்டிற்கு ஹூக் பாயிண்ட் எங்கெங்கே வேண்டுமோ காங்கிரீட் போடும் முன்னரே யோசித்து ஹூக் வைத்துக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் புல்லட் ஹுக் தான் வைக்கணும், செலவு அதிகம். இன்னும் நிறைய டிப்ஸ் இருக்குது, அடுத்த பாகத்தில் பார்க்கலாம். அடுத்த பாகம் வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க, பார்ட் 2 பதிவு பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றி ஏதாவது சொல்லணும் என்றால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடு கட்டும் செலவு, வீடு கட்டும் முறை, வீடு கட்டும் போது கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன என்று வீடு கட்டுவதை பற்றிய பல விஷயங்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் Kothanar 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.